On road பாயிண்ட்லேயே, அதாவது கமர்ஷியல் பிளாட் உட்பட வீட்டு மனையும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த லேஅவுட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த லேஅவுட்டோட பேர் பார்த்தீங்கன்னா Swamimalai Murugan Nagar, DTCP and RERA approved லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வெறையூர் கிராமம், அதாவது வெறையூர் டவுன் லிமிட்லேயே இருக்குங்க. அதாவது ஆன் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா NH road போட்டிருக்காங்க. 200 அடியில் பார்த்தீங்கன்னா NH road போட்டிருக்காங்க. ஆன் ரோடு பாயிண்ட்லேயே கமர்ஷியல் பிளாட்டை உட்பட வீட்டு மனையும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேஅவுட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதோட பட்ஜெட்டு எல்லாமே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிளாட்டும் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உடனே இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பட்ஜெட்டில் ஆன் ரோடு பாயிண்டில் கமர்ஷியல் யூஸ்க்காக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த கமர்ஷியல் பிளாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சும் கொடுப்பாங்க. அதாவது அகலத்தில் வந்து பிரித்து கொடுப்பாங்க, நீட்டில் வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 67ங்க. நீட் வந்து ஒரு பக்கம் 168, இன்னொரு பக்கம் 148. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா 67. மொத்தமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இல்லை பட்ஜெட் அதிகமாக இருக்குன்னா பாதியாக பிரிச்சும் கொடுப்பாங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா 30 அடி பிரித்து வாங்கிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வீட்டு மனையோட அளவு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்லேயும் இருக்குது, 1700 ஸ்கொயர் ஃபீட்லேயும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளாட் வாங்கிக்கலாம், அதாவது வீட்டு மனை வாங்கிக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வெறையூர் டவுனில் ஆன் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. இந்த வீட்டு மனை வாங்கிட்டு அடுத்த நாளே நீங்கள் வீடு கட்டலாங்க. அந்தளவுக்கு எல்லா வசதியுமே அக்கம் பக்கத்தில் இருக்குது. 24 மணி நேரமும் பஸ் வசதிங்க, மின்சார வசதி, குடிநீர் வசதி. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஆர்ச் போட்டு ஃபுல்லாகவே வந்து கம்பி வேலி போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. வெளியாள் வந்து உள்ளே போக முடியாதுங்க, லாக் பண்ணிவிடுவாங்க. பாதுகாப்பாக இருக்குது. ஆன் ரோடு பாயிண்ட்டுன்றதுனால உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னைக்கா இருந்தாலும் பல மடங்கு பெருகக்கூடிய வீட்டு மனைங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா 24 அடியிலையும் 30 அடியிலையும் அகலமான தார் சாலை வசதி போட்டிருக்காங்க. திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர் போகிற வழியில் வெறையூரில் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு பாயிண்ட்லேயே லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்குங்க. Swamimalai Murugan Nagar, DTCP and RERA approved லேஅவுட்டுங்க இது.
குடியிருப்பு பகுதி, கடைங்க, வீடுங்க, ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. உங்கள் முதலீடு குறுகிய காலத்திலேயே பல மடங்காக உயரும் வாய்ப்புள்ள வீட்டுமனை பிரிவுங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வீட்டு மனை சேர்த்து வாங்கினீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. திருவண்ணாமலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. கண்டிப்பாக ஏரியல் வியூவில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. வெறையூர் மெயின் இடத்துல இருக்குங்க, ரொம்ப கிட்டே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக தாராளமாக வாங்கலாங்க. எங்ககிட்ட திருவண்ணாமலை சர்க்கிளில் 9 ரோட்லையுமே வீடுங்க வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட வீடுங்க இருக்குங்க. எங்ககிட்ட கால் பண்ணிவிட்டு உங்கள் தேவையான பட்ஜெட்டை வந்து எங்ககிட்ட சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடு பார்க்கலாம். வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 30 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதோ சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.